So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு தமிழில் நான் எப்படி 90+ எடுக்கிறதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணேன். ஸோ போன வருஷம் குரூப் 4க்கு அதாவது 166 எடுத்தேன் இல்லையா, 166. ஸோ அந்த டைமில் வந்துட்டு 99 மார்க் எப்படி எடுத்தேன், இந்த வருஷம் தமிழ் எப்படி ஃபோக்கஸ் பண்ணேன், 92 இந்த வருஷம் எடுத்திருந்தேன். ஸோ பேலன்ஸ் 8 மார்க் எனக்கு ஏன் கம்மியாச்சு, நான் என்னெல்லாம் பண்ணேன், அதில் என்னெல்லாம் மிஸ்டேக் இருக்குது, அதை எப்படி நீங்கள் இப்போ புது சிலபஸ்க்கு அதை அப்ளை பண்ணி படிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்துட்டு தமிழை பொறுத்த வரைக்கும் டிஃபால்ட்டாக எப்பவுமே வந்து இதெல்லாம் படிக்கணும். நான் ஆல்ரெடி சிலபஸ் வீடியோலேயே சொல்லிட்டு இருப்பேன். 6 to 10th new book compulsory படிக்கணும், ஓகேங்களா? 6 to 10th new book compulsory படிக்கணும். இதில் எதுவுமே விடக்கூடாது, அட்டை டு அட்டை தெளிவாக படிக்கணும். அடுத்தது 11th 12th, 11th 12th உரைநடை இலக்கியம் அது மட்டும் படிக்கணும். இப்போ சிலபஸ் மாறினங்காட்டி 11th to 12th உரைநடை இலக்கியமா இருந்தா கூட என்ன சிலபஸ்ல கவர் ஆகுதோ அதை மட்டும் படிச்சா போதும், ஓகேங்களா? அடுத்தது ஓல்டு புக்கு. ஓல்டு புக்லயும் அதே தான். ஓல்டு 11th 12th new புக்ல கூட நம்ம படிக்காம மட்டும் 11th 12th old book கண்டிப்பா படிக்கணும். ஏன்னா அதுலதான் இலக்கியம் ரிலேட்டடா நிறைய லெசன்ஸ் வந்து நல்லா கவர் ஆயிருக்கும். ஸோ 6 to 10th old புக்கும் சிலபஸ்ல என்னெல்லாம் இருக்கோ அது ஃபுல்லா படிக்கணும். இது கம்பல்சரி படிக்கணும். 6 to 10th new book compulsory அட்டை டு அட்டை தெளிவாக படிக்கணும். 11th 12த்தும் ஓல்டு புக்ல 6 to 12th complete old புக்கும் வந்துட்டு சிலபஸ்ல என்னெல்லாம் கவர் ஆகுதோ இதை படிக்கணும், ஓகேங்களா? ஸோ இதுதான் படிக்கணும் அப்படிங்கிறது, என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறது இது, ஓகேங்களா? இதுல நம்ம ஏன் இது தெரியுது, எல்லாத்துக்குமே இது தெரியுது, அப்ப ஏன் நமக்கு மார்க் கம்மியாகுது அப்படின்னா மெயின் விஷயம் என்னன்னா, நான் படிக்கிறப்போ இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியும். இது படிக்கணும், அடுத்த 6 to 10th படிக்கணும் இம்பார்ட்டன்ட்டு. அதே மாதிரி 9th 10thலேருந்து அதிக கொஷின் கேட்பாங்க. 6 to 10th படிச்சா 80 கொஷின் தெரியும் போடலாம். அடுத்து 11th 12th old book படிச்சோம்னா பேலன்ஸ் 20 கொஷின் போடலாம்னு தெரியும். ஆனால் நான் அதெல்லாம் படிச்சிருவேன். படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுனேன்னா எனக்கு வந்துட்டு 80க்கு மேலே வராது. 80 78 ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்துட்டு 78 80 தான் வந்துட்டு எனக்கு வரும் டெஸ்ட் போட்டேன் அப்படின்னா. இப்போ கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது வரும். பேஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதை எப்படி அனலைஸ் பண்ணணும், என்ன தப்பு பண்றீங்க, அந்த 20 கொஸ்டின் என்ன தப்புன்னு வீக்லி வீக்லி ஜூம் மீட்டிங்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றேன். ஸோ அதில் சில விஷயங்கள் தான் இன்னைக்கு நான் வீடியோல சொல்ல போறேன். ஸோ முதல் விஷயம் என்னன்னா புக் பேக். நான் எனக்கு 80 வர்றப்போ நான் என்ன நினைப்பேன்னா, எனக்கு அந்த கொஸ்டின் எங்க இருக்குன்னே தெரியாது. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அனலைஸ் பண்ண சொன்னா புக் பேக்ல இருக்கு மேம், நான் புக் பேக் படிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. நான் படிச்ச புதுசுல புதுசா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது கனெக்ட் பண்ணிக்க முடியும். எனக்கு வந்துட்டு அந்த கொஸ்டின் எங்க இருக்குன்னே தெரியாது. நான் எல்லா லெசனுமே படிச்சுட்டேனே, இந்த கொஸ்டின் புதுசா இருக்கே, எப்படி கேட்டிருக்காங்க, ஒருவேளை நான் டெஸ்ட் எழுதுற பக்கம் அவுட் ஆஃப் புக் கேட்குறாங்களா அப்படின்னு யோசிப்பேன். பட் அது எல்லாமே புக் பேக்ல தான் இருக்கும். நான் புக் பேக் படிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க எனக்கு ஆட்டோமேட்டிக்கா மார்க் இம்ப்ரூவ் ஆச்சு, ஓகேங்களா? இப்போ சிலபஸ் மாத்திருக்காங்க இல்லையா, அதுக்கும் புக் பேக் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் புக் பேக் தான். அதுக்கு அடுத்தது இலக்கணம்.
ஸோ நான் இலக்கியம் படிச்சிட்டேன், உரைநடை படிச்சிட்டேன்னா ஓகே தான். அப்ப நான் படிக்கிறப்பவுமே வந்துட்டு ஒன்றும் இலக்கிய உரைநடையிலேயே 100 மார்க் மக்கப் பண்ணா கேட்க போறது இல்லை. இலக்கணம் புக் பேக்ல இருந்தா நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. இப்ப இலக்கணம்ல ஒரு வினையச்சம் படிக்கிறோம் அப்படின்னா 6 to 10th book பேக்ல நிறைய இடத்துல அதுக்கான எக்ஸசைஸ் நம்மளுக்கு அவங்களே கொடுத்துருப்பாங்க. நம்ம வேற எங்கேயுமே எடுத்து பண்ண தேவையில்லை. இப்போ நீங்க அந்த பின்னாடி போனீங்கன்னா லகர லாலேயே நிறைய லா இருக்கு இல்லையா, அந்த வரிசை வேறுபாடு, ஒருமை பன்மை வேறுபாடு, ஒலி வேறுபாடு, ஸோ என்ன சொல்றது குறில் நெடில் வேறுபாடு, இதெல்லாம் நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கிறது எங்கேயோ இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். நான் சொல்றேன் 6 to 10th கம்ப்ளீட்டா புக் பேக்கையும் ஓல்டு புக் பேக்கையும் படிச்சீங்கன்னா சிலபஸ் கவர்டு. நீங்க எப்படி வேணா படிக்கலாம். அந்த சிலபஸை வந்துட்டு இப்போ லகர லகர வேறுபாடு இருக்குன்னா 6 to 10th 11th 12th தேடி படிக்கலாம். இல்ல 6th இருந்து 11th வரைக்கும் புக் வைஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அதை அதுல நம்ம கவர் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அது கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ புக் பேக் ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? அடுத்தது கொஸ்டின் பேப்பர் அனலைஸ். அதே மாதிரி நான் என்ன சொன்னேன் இல்லையா, நான் ஒரு 85 கொஸ்டின் எனக்கு வருதுன்னு வைங்களேன். இப்போ நான் 85 கொஸ்டின் எனக்கு கரெக்டாக வருது. எனக்கு 80 தாண்டாது. புக் பேக் போட்டேன்னா ஒரு 80 85 கொஸ்டின் வரும். அது போக பேலன்ஸ் 15 கொஸ்டின் வந்து எனக்கு தப்பாகும். அப்போ நான் அது ஒரு ஒரு கொஸ்டினையும் 1-2 கொஸ்டின் கிடையாது, தப்பான 15 கொஸ்டினையும் அனலைஸ் பண்ணுவேன். இப்போ எனக்கு ஒரு 5th question தப்பு அப்படின்னா அது புக்ல எங்க இருக்குன்னு பார்ப்பேன். அவுட் ஆஃப் புக் போயிருக்கு, அப்போ அவங்க எங்கிருந்து கேட்டிருக்காங்க அவுட் ஆஃப் புக், ஒருவேளை ஓல்டு புக்ல இருந்து கேட்டிருக்காங்களா இல்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரான்னு பார்ப்பேன். இல்ல அது எங்கேயுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னா அது வந்துட்டு 99.9% வந்துட்டு இலக்கணமா தான் இருக்கும். ஓகேங்களா? இலக்கணத்துல ஒரு வேர்டை கேட்டிருப்பாங்க. இப்போ ஊறுகாய் அப்படின்னு கேக்குறாங்க, ஊறுகாய் இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கேக்குறாங்க. ப்ரீவியஸ் இயர்ல எங்கேயோ இருந்தா அவங்க எடுத்து கேக்குறாங்கன்னு வைங்களேன். இல்ல ப்ரீவியஸ் இயர் நீங்க செக் பண்றப்போ தெரியும். இந்த மாதிரி நிறைய புது வேர்ட்ஸ் வரும். அப்போ நம்மளுக்கு அது தெரியாது. ஏன்னா நம்ம என்ன பண்றோம், வினைமுற்று வினை தொகை அப்படின்னா அதை படிச்சு அது கீழே செட் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸை மக்கப் பண்றோம், அவ்வளவுதான். வினைமுற்றுனா என்ன ஒப்பிப்போம், அதுக்கு எக்ஸாம்பிள் ஒரு 4 எக்ஸாம்பிள் மக்கப் பண்ணிடுவோம். அப்படி படிக்காம உண்மையாலுமே நமக்கு நம்மளோட லாங்குவேஜ்ல வினைத்தொகைனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோமா? இப்ப வினைத்தொகையில ஒரு எக்ஸாம்பிள் நீ சொல்லு அப்படின்னா நம்மளால நமக்கு சொல்ல தெரியணும். ஓகேங்களா? நம்மளால கிரியேட் பண்ண தெரியணும். அந்த அளவுக்கு இலக்கணத்தை தெளிவா படிச்சீங்க அப்படின்னா தான் வந்துட்டு என்ன, நமக்கு அவுட் ஆஃப் புக் போனாலுமே ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி எனக்கு அவுட் ஆஃப் புக் போயிருக்கா, நான் ஓஎம்ஆர் ஷீட் ஷேடிங்ல ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா, புக் பேக்ல கேட்டிருக்காங்க நான் படிக்காம விட்டுட்டேன்னா, இந்த இடத்த படிக்க, அப்போ இந்த புக் பேக்கை படிக்கிறது எனக்கு தெரியும். பின்னாடி பாக்ஸ், லாஸ்ட் பாக்ஸ், அங்க ஒரு ஆசிரியரை பத்தி நிறைய பேரை இங்கிலீஷ்ல கொடுத்துருப்பாங்க ரெஃபரன்ஸ் புக்குன்னு சொல்லிட்டு. அது கீழே இத்தினூண்டு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க ஒரே ஒரு நூல் ஆசிரியர், அங்கிருந்து கூட கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? நான் தேவையில்லைன்னு விட்டுருப்பேன். கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்றப்ப தான் அந்த ஆங்கிளையும் படிக்கணுங்கிறது எனக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் பேப்பரை கண்டிப்பா அனலைஸ் பண்ணணும். ஒரு ஒரு டெஸ்ட் முடிஞ்சோடனையும் அதை அனலைஸ் பண்ணணும். அடுத்தது பாடல்கள்.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடல் படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா எனக்கு இது ஒரு வேற லாங்குவேஜ்ல இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். பட் ஒன்ஸ் என்னன்னா ஒரு 4 லைன் பாடல் இருக்கு அப்படின்னா அதை ஜஸ்ட் ஒரு வாட்டி வாசிங்க, நம்மளுக்கு சுத்தமாவே புரியாது. அது கீழே நமக்கு பொருள்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அந்த பொருளை ஃபர்ஸ்ட் நல்லா மனப்பாடம் பண்ணுங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு தமிழ்ல வெக்காபுலரி ஸ்கில் நமக்கு நிறைய இருக்கும். அதாவது இங்கிலீஷ்ல எப்படி ஒரு வேர்டுக்கான மீனிங் அதே தான் தமிழ்லையும். ஓகேங்களா? ஒரு வேர்டுக்கான மீனிங் நம்மளுக்கு தெரியணும். அடவினா காடு, விதைனா என்ன, சின்னலா போட்டா என்ன, அந்த மாதிரி நிறைய மீனிங்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு படிக்கணும். மாயம், விளையாட்டு, அந்த மாதிரி நிறைய பொருள் கொடுத்துருப்பாங்க. ஸோ எடுத்தோடனே தேடி தேடி ஒரு இந்த வாரம் ஒரு 3 இயர் படிக்கிறேன், 3 இயர்ல இருக்க எல்லா வேர்டுக்கான மீனிங் தெரியணும். சில மீனிங் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க, சிலதுக்கு வந்து வார்த்தைக்கு மீனிங் கொடுத்துருக்க மாட்டாங்க, கீழே கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் அந்த அந்த பாடல்ல வந்துட்டு அந்த வேர்டு இருக்கும், அது நம்மளுக்கு புரியாது. ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணணும்னா பாடல் பொருள்னு ஒரு பேராகிராஃபா அதோட கதையை எழுதியிருப்பாங்க. அந்த கதையும் அந்த லைனையும் அண்டர்லைன் பண்ணி பண்ணி முதல் லைனுக்கான மீனிங் என்ன, ரெண்டாவது லைனுக்கான மீனிங் என்ன, அப்ப இந்த வேர்டுக்கான மீனிங் என்னன்னு சொல்லிட்டு நீங்களே அங்க அண்டர்லைன் பண்ணி எழுதிட்டீங்க அப்படின்னா அந்த லாங்குவேஜ் நமக்கு கொஞ்ச நாள் ஆக ஆக புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பாடலே உங்களுக்கு வந்துட்டு எப்படி இருக்கும்னா, இப்பெல்லாம் வந்து இந்த பாடல் ரெகுலரா படிக்க படிக்க என்ன ஆயிரும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலன்னா, திருக்குறள் நீங்க ஜஸ்ட் வாசிச்சாலே உங்களால மீனிங் சொல்ல முடியும். ஒரு பாடல் ஜஸ்ட் வாசிச்சாலே இது என்ன சொல்ல வராங்கன்னு தெரியும். ஸோ அப்ப நமக்கு தெரியாத பாடலா இருந்தா கூட என்ன ஸ்டோரின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஓகே இது மணிமேகலையா இருக்கலாம், இல்லைன்னா இது வந்து சிலப்பதிகாரமா இருக்கலாம், நம்மளால கெஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பாடல் பொருளை வந்துட்டு மனப்பாடம் பண்ணிட்டு அந்த பொருளை வச்சு அந்த பாடல்ல அந்த பொருளை அப்ளை பண்ணி அந்த பாடலை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும், புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு ஒரு டாபிக் திருவிளையாடல் புராணத்துல இந்த ஸ்டோரி தான் நமக்கு புக்ல கொடுத்துருக்காங்க, ஷார்ட்டா எழுதி வச்சுக்கணும். ஓகேங்களா? என்னென்ன புறநானூறு நம்ம படிக்கிறோம், சிலபஸ்ல புறநானூறு இருக்கு அப்படின்னா புறநானூறுல இருக்க எல்லா பாடலையுமே நமக்கு கொடுக்கல, இருந்தாலும் நான் சொல்றேன், எல்லா பாடலையும் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா புக்ல இருந்து 6 to 12th, 11th 12th old book இதுல எல்லாம் இருக்க பாடலையும் கன்சல்டேட் பண்ணி என்னென்ன ஸ்டோரி எல்லாம் புறநானூறுல இருக்குன்னு எழுதி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அது இப்போ எக்ஸாம்பிள் திருவிளையாடல் அப்படின்னா என்னது, இங்க வந்துட்டு அந்த சிவன் அந்த கடவுள் வந்துட்டு வேற கடம்பவனம் நீங்கி செல்லுதல். ஸோ அந்த மாதிரி ஷார்ட்டா எழுதிட்டீங்கன்னா அந்த ஸ்டோரின்னு நம்மளுக்கு அந்த பாடலை பார்த்தா தெரிஞ்சிச்சுனாலே இது திருவிளையாடல் புராணம் எழுதிடலாம். ஸோ அதுதான் நூல் ஆசிரியர் பாடல்கள் வந்துட்டு ஒன்ஸ் இந்த பாடலை புரிஞ்சு படிச்சிட்டிங்கனாலே அது ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இலக்கணம். இலக்கணம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அப்ளை பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? நீங்க எடுத்தோடனே புக்ல ஒரு இயல் எடுக்கிறீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதே புக் பேக் இலக்கணம் தான். அது இப்ப இருக்க சிலபஸ்க்கு இதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்தது ஒன்ஸ் நான் 10 to 6th. ஓகேங்களா?
ஒரு 10th to 6th book, 10 to 6th Tamil book new புக்கை நான் முடிச்சிட்டனாலே அடுத்து என்ன பண்ணுவேன்னா previous year question paper, previous year question paper எடுத்து பார்ப்பேன். அதில் 11th 12th கொஷின்ஸும் இருக்கும். பட் 6th to 10th நான் ஒழுங்காக முடிச்சு புக் பேக் ப்ராப்பராக படித்து இலக்கணத்தை ஒழுங்காக படிச்சிருந்தனாலே இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் ஒரு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 85 கொஷின் நல்லா தெரியும், 15 கொஷின் தெரியாது. பட் நம்மளால வந்துட்டு அது இலக்கணமா இருக்குங்கிற பட்சத்துல 6 to 10th இலக்கணத்தை புரிஞ்சு படிச்சு புக் பேக்ல இருக்க ப்ராக்டிஸ் நிறைய ப்ராக்டிஸ் எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க. அதை எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன்னா அங்கே எனக்கு புதுசா வர வேர்டுக்கு அதை வந்துட்டு என்ன வேர்டா இருக்கும்னு நம்மளால அப்ளை பண்ண முடியாது. எங்கிருந்து கேட்டிருக்காங்கிறது எனக்கு கவலை கிடையாது. இந்த இலக்கணம் டாபிக் எனக்கு புரிஞ்சிச்சுன்னா இது என்ன வேர்டு, இது வினையெச்சமா, இது பெயரெச்சமா, இதோட வேர்ச்சொல் என்ன, இதை வந்துட்டு <coughs> தொழிற்பெயரா மாத்துக அப்படின்னா எப்படி மாத்தலாம், ஸோ அந்த மாதிரி நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அந்த மாதிரி வந்துட்டு அந்த சிலபஸ்ல நம்மளுக்கு கேட்குறாங்க இல்லையா கொஷின்ஸு, 85 கொஷின். ஸோ அந்த 85 கொஷினுமே நீங்க நல்லா எழுதணும்னா பாடலை மீனிங் புரிஞ்சு படிக்கணும், இலக்கணத்தை படிக்கணும், புக் பேக் படிக்கணும். இது இருந்துச்சுனாலே சூப்பரா 85 கொஷின் நீங்க எடுத்துடலாம் புது சிலபஸ்ல. அதே மாதிரி கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணணும். பாடல் எதுக்கு நான் மீனிங் புரிஞ்சு படிக்கணும், அது படிச்சோம்னா நமக்கு இலக்கியம்ல தானே கொஷின் கேட்பாங்க அப்படின்னு நமக்கு தோணலாம். பட் பாடலை மீனிங் புரிஞ்சு படிக்கிறப்போ இப்ப குமைந்தனை அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ குமைந்தனை அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது. அப்ப அதுல எது கட்டளை சொல், அதுல எது வேர் சொல் நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? இதே பாடல் படிச்சு அந்த குமைந்தனை அப்படின்னா இதான் மீனிங் அப்படின்னு படிச்சிட்டீங்க, அது ஒரு வினை சொல் தான், அது ஒரு வினையை குறிக்கும் சொல் அப்படின்னு தெரியுது, அது குவியறது அதுதான் அதோட பொருள் அப்படின்னு தெரியுதுன்னா அப்ப குவிதல் அப்படின்னா குமை அப்படிங்கிற வேர்ச்சொல் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம் தானே. ஏன்னா அந்த பாடல்ல இருக்கிற அந்த வார்த்தைக்கு மீனிங் தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம அதை கட்டளையா மாத்த முடியும், ஓகேங்களா? சென்றான் அப்படின்னு பண்ண இங்கிலீஷ்காரங்க கிட்ட சொன்னா சென்றான்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியாது, ஓகேங்களா? ஹி கான் அப்படின்னு சொன்னாதான் புரியும். இப்ப கான் அப்படிங்கிறத வேர்ச்சொல்லா மாத்து அப்படின்னா அவங்க கோ அப்படின்னு சொல்லுவாங்க. சென்றான்னு சொன்னா ஏன்னா அவங்களுக்கு அதுக்கான மீனிங் தெரியுது, அதனால டக்குன்னு அதை மாத்துறாங்க. அதே மாதிரிதான் எல்லா வேர்டுக்குமே மீனிங். இப்ப சென்றான்னு சொன்னா அவங்க மீனிங் புரியும். இப்போ இதை வந்து வேர்ச்சொல்லா மாத்துனா செல் அப்படின்னு நம்ம மாத்துவோம், ஓகேங்களா? ஏன்? ஏன்னா நம்மளுக்கு அது புரியுது. ஸோ அப்ப பாடல் வந்து நமக்கு புரிஞ்சிச்சுனாதான் அதை தொழிற்பெயர், வேர்ச்சொல், வினைத்தொகை, வினையெச்சம், பெயரெச்சம் எப்படி வேணா நம்மளால மாத்த முடியும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது முக்கியமான விஷயமே இதுதான். ஒன்லைனர் தயவு செஞ்சு தமிழ் ஜிகே மேக்ஸ் எதுக்குமே கேட்காதீங்க. ஒன்லைனர் வேஸ்ட். ஏன்னா கான்செப்டே இல்லாம மேல ஒரு லைன் கீழ ஒரு லைன் இம்பார்ட்டன்ட் எல்லாத்தையும் எடுத்து கன்சல்டேட் பண்ணி கொடுத்துட்றேன், நீங்க மக்கப் பண்ணிடுறீங்க. நமக்கு புரியாம ஒரு விஷயத்த மக்கப் பண்ணா எவ்வளவு நாளைக்கு அது ஞாபகம் இருக்கும்? நீங்க அதுக்கு எவ்வளவு எஃபர்ட் போடணும் அதை மக்கப் பண்றதுக்கு. ஸோ அதனால ஒன்லைனர் கேட்காதீங்க. புக் எடுத்து அழகா பாடல் அதோட பொருள் என்ன, அதோட மீனிங் என்ன அப்படின்னு படிங்க. அப்பதான் அந்த பாடல் நமக்கு என்னைக்குமே மறக்காது. ஒரு டைம் படிக்கிறதுக்கு அது கஷ்டமா தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு டைம் படிக்கிறது இவ்வளோ இதை படிச்சு நான் புரிஞ்சுக்கணுமா, ஒன்லைனர் கொடுத்தா மனப்பாடம் பண்ணலாம்னு தோணும். அது பார்த்தா ஒன்லைனர் பார்த்தா சின்ன கண்டென்ட் மாதிரி தெரியும், பட் அது ரொம்ப நாள் மனசுல நிக்காது. இதே அந்த பாடலை படிச்சு அதுல நான் என்ன சொல்றேன், அது பெரிய கண்டென்ட்டா பார்க்காதீங்க. உங்க பாடலை புரிய வைக்கிறதுக்கான எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்காக அது கொடுத்துருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு பாடல் இருக்குன்னா அது கீழே பொருள், அது கீழே இருக்க அந்த பேராகிராஃப்ல பாடலின் பொருள் கொடுத்துருப்பாங்களா, அதெல்லாம் வந்து அந்த பாடலை புரிய வைக்கிறதுக்கு தான். நீங்க அதுக்கும் அந்த மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க தேவையில்லை, அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? புரிய புரிய நம்மளுக்கு வந்துட்டு மனப்பாடம் பண்ணவே தேவையில்லை. இப்ப 20 அதிகாரம் படிக்கிறோம், திருக்குறள் அர்த்தம் புரிஞ்சு படிக்கிறோம்னா இனி ஒரு அதிகாரத்துல இருந்து கேட்டா கூட அதோட மீனிங் நம்மளால கெஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா அந்த லாங்குவேஜ்க்குள்ள நம்ம அடாப்ட் ஆகணும். ஓகேங்களா? அந்த தூய தமிழுக்குள்ள நம்ம அடாப்ட் ஆகணும். ஓகேங்களா? அந்த பாடல் இலக்கிய தமிழ் இருக்கு இல்லையா, ஸோ அதுல நிறைய வேர்ட்ஸ் தெரிஞ்சிச்சுனா தான் நம்மளால அடாப்ட் ஆக முடியும். ஸோ வெக்காபுலரி ரொம்ப முக்கியம். இலக்கணத்துல எல்லாமே வினை எச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர், இந்த மாதிரி எல்லா டாபிக்குமே வந்துட்டு அப்ளை பண்ணி படிக்க தெரியணும். புக் பேக் படிக்கணும். இது இருந்துச்சுனாலே தமிழ் ரொம்ப ஈஸி. இப்போ இருக்கிற சிலபஸ்க்கு 95+ ஈஸியாக வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுல உங்களுக்கு வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா டிப்ஸ் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல போடுங்க. நான் அடுத்த வீடியோவில் அதை மென்ஷன் பண்றேன். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye. And அதே மாதிரி இப்போ நான் தமிழ் சொன்னேன் இல்லையா, இதுல சொன்ன எல்லா பாயிண்ட்டையும் மைண்ட்ல வச்சுதான் வந்துட்டு நம்ம கிளாஸ் எடுப்போம். ஓகேங்களா? ஸோ நான் புக்ல படின்னு உங்களை சொல்றேன். இப்போ நான் கிளாஸ் எடுக்கிறேன்னா இந்த பாடலும் இருக்கும், அது கீழே இருக்க பொருளும் இருக்கும். அதோட அர்த்தத்தை நீங்க படிச்சு புரிஞ்சுக்க தேவையில்லை. அதுக்கான பொருளை சொல்லி கொடுத்துட்டு அந்த பாடலின் பொருள் பேராகிராஃப் இருக்குல்ல, அதை நானே உங்களுக்கு புரிய வச்சிருவேன். ஸோ அந்த பாடலை பார்த்தாலே அதை வாசிச்சாலே இதுதான் அர்த்தம்னு உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? நார்மலா தமிழ் வாசிக்கிற மாதிரியே அந்த இலக்கிய லாங்குவேஜ் வந்துட்டு ஈஸியா வந்து வாசிச்சு புரிஞ்சுக்கிற அளவுக்கு கிளாஸ் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இலக்கணமும் அதே தான், மீனிங் தெரிஞ்சு அப்ளை பண்ணணுங்கிறப்போ கிளாஸ் அப்படின்னா என்னங்கிறத கிளாஸ் எடுத்து எக்ஸாம்பிள் அப்ளை பண்ணி காட்டிட்டு நிறைய வேர்டை கிரியேட் பண்றதுக்கு சொல்லி கொடுப்பேன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் PDF கீழே வந்துட்டு ஸ்பேஸ் கொடுப்பேன். இப்போ பெயரெச்சம் சொல்லி கொடுத்துட்டேன், நான் நிறைய வேர்டு கிரியேட் பண்ணி காட்டுவேன், இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களை நிறைய வேர்டு புதுசு புதுசாக கிரியேட் பண்ண சொல்லுவேன். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் reference கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருக்க ஒரு ஒரு வேர்டுமே அது எப்படி, ஏன் பெயரெச்சம், அது ஏன் வினையெச்சம் அப்படிங்கிறத புரிய வச்சிருவேன். ஓகேங்களா? ஏன்னா நிறைய எக்ஸப்ஷன் வேர்ட்லாம் இருக்கும், அது பெயரெச்சம்னே பார்த்தா தெரியாது. அப்ப அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறது அதுக்கான எக்ஸாம்பிள் கன்சல்டேட் பண்ணி வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம விடாமுயற்சி கிளாஸ்ல இருக்கிறது. ஸோ அதில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்றதே புக் பேக். அது சிலபஸ் வைஸ் வரப்போ இப்போ லகர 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 வேறுபாடு அப்படின்னா syllabus wise 6 to 12th old book இது எல்லாத்தையும் கவர் பண்ணி ஒரே டாப்பிக்காக எடுத்து அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நான் கொடுத்துட்டு உங்களையும் கிரியேட் பண்ண சொல்லி எக்ஸசைஸ் சம்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ அந்த எக்ஸசைஸ் வேர்ட்ஸை வச்சு நீங்கள் நிறைய கிரியேட் பண்ண பண்ண தான் வந்துட்டு நம்மளுக்கு இது ப்ராக்டிஸ் ஆகும். அதே மாதிரி நிறைய வெக்கபுலரியும் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்ட் விடாமுயற்சி பேட்ச் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.